நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது சட்டசபையில் நடைபெற்ற நிகழ்வுகள் தொடர்பாக அறிக்கை அளிக்குமாறு பேரவை செயலாளருக்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் உத்தரவிட்டுள்ளார். கடந்த சனிக்கிழமை தமிழக சட்டப்பேரவையில் ஆளும் கட்சியினர் நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் அதன் மீது ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பன்னீர்செல்வம் அணியினரும் எதிர்க்கட்சியான திமுகவினரும் வலியுறுத்தினர். இதை பேரவைத் தலைவர் தனபால் ஏற்றுக்கொள்ளாததால் திமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் அவை காவலர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றினர். அதன் பின்னர் நடத்தப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் அரசு வெற்றி பெற்றதாக பேரவைத் தலைவர் தனபால் அறிவித்தார். இந்நிலையில் ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் மற்றும் பன்னீர்செல்வம் ஆகியோர் எதிர்க்கட்சியினரை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு நடந்த வாக்கெடுப்பு செல்லாது என அறிவிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்த நாளன்று சட்டப்பேரவையில் நடந்த நிகழ்வுகள் குறித்து அறிக்கை அளிக்குமாறு பேரவை செயலாளர் ஜமாலுதீனுக்கு ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார்.